சமீபத்தில் எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவ்யூ அப்படி என்ன அவங்களுடைய ஆணையம் வந்து இன்டென்சிவ் கேர்ல இருக்குதுன்னு தெரியல இன்டென்சிவான அந்த ரிவியூவை வந்து இப்போ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறாங்க உறைவு சிறப்பு இப்படி நிறைய செய்திகள் போட்டு தமிழில் நம்ம மொழிபெயர்த்தோம்னா ரிவ்யூ பண்றாங்க இது சம்மந்தமாக ஏராளமான செய்திகள் எல்லாம் தினந்தோறும் நம்ம நிறைய வலைதளங்களில் இது மாதிரி விழிப்புணர்வு செய்திகள் வருது அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த எக்ஸசைஸுக்கு அரசே எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய காரணத்தினால் இதற்கான எதிர்ப்பு கடுமையாகவே இருக்கிறது இப்ப என்ன அப்படின்னாட்டா இந்த எதிர்ப்பு இருக்கு இந்த சமூகங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறவங்க ஏற்படுத்துறாங்க இயக்கங்களா ஜமாத்தா இதெல்லாம் செய்ய வேண்டியவங்க எல்லாம் செஞ்சாலும் இப்ப எக்ஸசைஸ் தொடங்கிட்டாங்க எல்லாருக்கும் படிவங்கள்ல விண்ணப்ப படிவங்களை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சே ஆகணும் எதிர்ப்பு ஒரு பக்கம் வைத்திருந்தாலும் நாம் விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்வதற்கு பூர்த்தி செய்யணும் யார் இனத்தையே கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மக்கள்லாம் நீங்க நம்மளுடைய அப்படின்னு கேட்டா நம்ம நமக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் தெரியுங்கிற ஒரு சிந்தனை இயல்பாகவே மனிதருக்குள்ள வந்துடும் சமூக உழைகள் வச்சு பாக்குறாங்க பேஸ்புக் போவாங்க ட்விட்டருக்கு போவாங்க இல்லை வாட்ஸ்அப் குரூப் உள்ள இருப்பாங்க ஏதாவது செய்திகள் வரும் அவங்க பாத்துக்கிட்டே இருப்பாங்கல்ல இதெல்லாம் இல்லாதவங்க ஏராளமானோர் இருக்காங்க அவங்களுக்குலாம் செய்திகள் எல்லாம் எதுவுமே தெரியாது அப்போ ஒரு படிவத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனா அவங்களுக்கு என்ன படிவம் என்னன்னு கூட தெரியாது அப்ப இதை வந்து நம்ம மக்களை போய் அடையக்கூடிய ஒரு மூமெண்டாக மாத்தி அவங்கள்ட்ட இந்த படிவத்தை முதல்ல ஃபுல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றதோட ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களுக்கு இதற்கான நம்ம பொறுப்பாளர்களோ யாரோ இருந்து நியமிச்சு அவங்க அவங்க செயல்படுறவங்களோ ஜமாத்துக்களோ இருந்து நியமிச்சு இப்படிவங்கள் கொடுத்ததற்கு பிறகு ஐசிஐ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா டாட் ஜிஓஇ டாட் இன்ங்குற அவருடைய இணையதளத்துல போய் மெம்பரை தேடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய டீடைல போட்டு தேடலாம் உங்களுடைய டபிள்யூஎம்ஒ நம்பர் இருக்கு நம்பரை போட்டு தேடலாம் உங்களுடைய தொலைபேசி கொடுத்துருந்தாங்கடா இப்ப சமீபத்துல செல்போன் கொடுத்துருந்தாங்கடா செல்போனை போட்டு தேடலாம் இதை தேடி தேடி இந்த எக்ஸசைஸ் முடிஞ்ச புறம் இருக்குமாங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும் எல்லாருடைய வேலை செல்போன்ல எவ்வளவு நேரம் நம்ம செலவழிக்கிறோம் நமக்கும் செலவழிங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த செல்போன் வச்சு பயன்படுத்துறவங்க இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கொடுத்ததுக்கு பிறகு இன்னும் இருக்கா இல்லையாங்கிறத சோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டிய நேரம் இருக்கிறது அதுதான் அவங்களுடைய என் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அப்போ தான் நம்மளுடைய உண்மையான இதுக்கான எதிர்ப்பு போராட்டம் என்ன செய்யணுமோ அதெல்லாம் இருக்கு அவங்க இது பொதுவாகவே வந்து குடியுரிமையை உறுதி செய்யுங்கள்னு சொல்கிற மாதிரி இல்லை ஒரு பக்கத்தில் தேர்தலில் மோசடி செய்வதற்கு அவங்களுக்கு யாரெல்லாம் போட மாட்டாங்கன்னு தெரியக்கூடிய குறிப்பிட்ட சமுதாயங்களை குறிப்பிட்ட கம்யூனிட்டி அதிலிருந்து நீக்கிறதுக்காகும் என்று காரணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட இது என்ன நோக்கத்திற்காக வந்தது அப்படிங்கிறது எப்போ தெரியும்டா நாம படிவம்லாம் கொடுத்து டிசம்பர் நாலாம் தேதியோட படிவம் வாங்குறதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்களே அதற்கு பிறகு யாரெல்லாம் இருக்கிறார்கள் யாரெல்லாம் இல்லைங்கிறத கவனமாக கண்காணிப்பதை நம்ம மூவ்மெண்டாக செய்யணுமோ கூடிய இன்னைக்கு நீங்க ஒரு சமூக வயதில் பதிவு போட்டுட்டு போகிற காரணத்தினால் இது நிறைவடைய போவதில்லை அப்படிங்கிறத உணர்ந்து இந்த காரியத்தில் பொறுப்போடு நடந்துள்ள கூடிய நல்லவடியாக குறிவானாக